அனைவருக்கும் வணக்கம். இப்படித்தான் கூட்டத்தை கவனிக்கணும். அது 1973ஆம் ஆண்டு மே 21ஆம் நாள் பெருந்தலைவர் காமராஜர் மதுரையிலிருந்து புறப்பட்டு பல இடங்களில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை செய்தார். அப்போது ஒரு கூட்டத்தில் பேசிவிட்டு காரில் திரும்பிக் கொண்டிருந்த சமயம் அருகில் இருந்தவர் காமராஜரிடம், ஐயா, இன்று உங்களது பேச்சை மக்கள் மிகவும் ஆவலுடன் கேட்டனர் என்றார். அப்படியா, நீங்க எதை வைத்து சொல்றீங்க என்று அவரிடம் மறுமொழியாக கேட்டார் காமராஜர். உங்கள் பேச்சுக்கு ஏகப்பட்ட கைத்தட்டல் என்று அந்த நபர் சொல்ல, சிரித்து கொண்டே காமராஜர், நீங்க மேடைக்கு பக்கத்தில் தானே இருந்தீங்க, அதனால தான் முன்னாடி உட்கார்ந்து உள்ளவர்கள் கைத்தட்டுவதை பார்த்து அப்படி சொல்கிறீர்கள். உண்மையில் அவர்கள் நம்ம கட்சி தொண்டர்கள், நாம் எதை பேசினாலும் கைத்தட்டுவாங்க. இதோ பாருங்க, நமக்கு பின்னாலேயே மோட்டார் சைக்கிளில் அடுத்த கூட்டத்திற்கும் வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் எந்த கூட்டமானாலும் கூட்டத்தின் நடுவிலும் கடைசியிலும் தான் நாம் கவனிக்க வேண்டும். அங்குதான் சாதாரண பொது ஜனங்கள் நிரம்பியிருப்பார்கள். அவங்க என்ன பிரதிபலிக்கிறாங்க என்பது அவர்கள் கைத்தட்டல் மூலமே நமக்கு தெரிந்துவிடும். அதன் மூலம்தான் ஜனங்களிடம் நமக்கு இருக்கும் ஆதரவை நாம் அறிந்து கொள்ள முடியும் என்றார். காமராஜர் கேட்க அருகிலிருந்த விடிவெள்ளி என்கிற பத்திரிகையாளரும் கூட அன்னாரின் கருத்தை ஆமோதித்தார். இறுதியில் காமராஜரின் கருத்து சரியாகித்தான் போனது. புதிதாக களம் கண்ட எம்ஜிஆரின் அதிமுக மிக பெரிய வெற்றியை அந்த தேர்தலில் குவித்தது. இரண்டாவதாகத்தான் காமராஜரின் ஸ்தாபன காங்கிரஸ் வெற்றி அடைந்தது. அத்துடன் திமுக போட்டியிட்ட இடங்களில் எல்லாம் பெரும்பாலும் தோல்வியை தான் சந்தித்தது. மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருந்த இந்திரா காங்கிரசின் நிலையோ இன்னும் படுமோசம். அக்கட்சி கடைசி இடமான 4ஆம் இடத்திற்கு சென்றது. நன்றி, வணக்கம். தொடரும்.